Cocaine, L S D, China white, போதைக்காளான் போன்றவைகள் தான் போதைப் பொருள். மது என அடையாளப்படுத்தப்பட்டிருப்பவை பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், ஓட்கா போன்ற தான் மதுக்கள். கள் உலக அளவில் உணவு பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. நூத்தி எட்டு நாடுகளில் பனை தென்னை மரங்கள் உள்ளன. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. அதான் வள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லுவாரு, உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்ங்கிறார் வள்ளுவர். கள்ளுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருப்பவர்கள் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படலாம். அதான் பல தலைவர்களும் சொன்னாங்க, ஐயன் வள்ளுவர் கள்ளுண்ணாமை பற்றி சொல்லியிருக்காரே, ஏன் கள்ளு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு சில தலைவர்கள் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், உண்மைதான், மறுக்கல. அதே ஐயன் வள்ளுவர் புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏன் நீங்க ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, மீன்கறி, பன்றிக்கறி திங்கிறீங்க? ஐயன் வள்ளுவர் இழுக்கிறாருல்ல, அப்படின்னா அவர் அந்த உணவு உண்ணக்கூடாதல்ல. வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. சட்டம் சார்ந்த ஒன்றைத்தான் நாம் நடைமுறைப்படுத்த முடியும். ஒழுக்கம் சார்ந்த ஒன்றை நடைமுறைப்படுத்த முடியாது. It is only recommendatory, பரிந்துரைக்கக்கூடியது. சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்த முடியும். சட்டம் என்ன சொல்லுது? அரசியலமைப்பு சட்டம், the law of the land என்ன சொல்லுது, அதான் நாம் பார்க்கணும். The duties of the state. The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. அரசனுடைய கடமைகள் மூணு. ஒன்று, மக்களுக்கு சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா, கள்ளா? கள்ளு தான். வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது எது? கள்ளு தான். உடல்நலத்தை பேணுவது எது? கள்ளு தான். இதற்காக மது விலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு சித்த வைத்தியர் சொன்னார், கள் ஒரு அருமருந்து. சித்த வைத்தியத்தில் முக்கியமான மூலப்பொருள் கள். பஞ்சகாவியா அமிர்த கரசல் தயாரிக்கிறதுக்கு இயற்கை வேளாண்மைக்கு ஒரு முக்கிய மூலப்பொருள் கள். குடிநோயாளி ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் குடிக்கிறாரு, அவருடைய கல்லீரல்ல அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து அந்த கல்லீரல் கெட்டு போய் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடிநோயாளி காலையிலும் மாலையிலும் கள்ளை அளவாக பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயாளி நோயிலிருந்து குணமடைவார். ஆக குடிநோய்க்கே கள்ளொரு அருமருந்து. ஒரு தாய் ஒரு குழந்தை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. நான் கள்ளை இந்த குழந்தைக்கு கொடுத்ததுனால இந்த கல் ஆரோ இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்குது, நான் கள்ளை குடிச்சதுனால எனக்கு தாய்ப்பால் சுரந்தது அப்படின்னு சொன்னாங்க. இத கேரள அரசால் நியமிக்கப்பட்ட ஏபி உதயபானு கமிட்டியினுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா பக்கத்துல ஒரு தீவு, அதுக்கு பேரு நோரோன்னு பேரு. அங்க பனைகள் அதிகம், பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு தீவு. மதுவில கொண்டு வந்தாங்க, கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க, கல் கிடைக்காம போச்சு. ஒரு ஆறு மாசத்துக்கு பின்னாடி பார்த்தா அந்த தீவுல குழந்தைகளுடைய மரணம் கூடிட்டுது, சிசு மரணம் கூடிட்டுது. உடனே ஒரு மருத்துவர் குழுவை அந்த தீவுக்கு அனுப்புனாங்க. ஆய்வு பண்ணி அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிச்சது அந்த குழு. அதுல தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் சத்தான இயற்கையான தாய்ப்பாலுக்கு நிகரான மருத்துவ குணம் கொண்ட கள் கல் தடை காரணமாக கிடைக்காமல் போனது. அதனுடைய விளைவு வெளிப்பாடு சிசு மரணம் அப்படின்னு அறிக்கையில் குறிப்பிட்டதனுடைய விளைவு வெளிப்பாடு. உடனடியாக அந்த அரசு அங்கே கள் தடையை நீக்கி அறிவித்தது. The tragedy of Nauru J P S Saltire பதிவு பண்ணியிருக்காரு, போய் பாருங்க. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நேரு அவர்கள் தலைமையில் முதல் பிரதமராக இருந்தபோது நேரு அவர்களால் ஒரு குழு அமைக்கப்பட்டது, ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி. அதைத் தொடர்ந்து ஜஸ்டிஸ் டேக்சந்த் கமிட்டி, கேரள அரசால் நியமிக்கப்பட்ட ஏபி உதயபானு கமிட்டி, குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட என் எம் மியாபோயி கமிட்டி. எந்த ஒரு கமிட்டியும் கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லி அரசுக்கு பரிந்துரை செய்யவே இல்லை. மாறாக கள்ளினுடைய உற்பத்தி நுகர்வு ரெண்டுமே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இது கூட்டப்பட வேண்டும். இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் இறக்குமதி மதுக்கள் உற்பத்தி நுகர்வு கூடிக்கிட்டு இருக்குது, இது குறைக்கப்பட வேண்டும், முடிந்தால் இவற்றிற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு கமிட்டி கள்ளுக்கு தடை விதிக்க சொன்ன கமிட்டி ஏதாச்சும் உண்டா? காட்ட சொல்லுங்க பாப்போம்.
எதற்காக கள்ளுக்கு தடை? ஒன்று ஒன்று எண்பத்தி ஏழுல கள்ளுக்கு தடை வச்சாங்க. அப்போ தகவல் உரிமை சட்டப்படி சொல்லப்பட்ட காரணம், பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கள்ளில் போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு ஒன்பது நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். ஒன்பது நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே ஒன்று ஒன்று எண்பத்தி ஏழில் இருந்து கள் இறக்கவும் பருகவும் தடை. உச்சநீதிமன்றம் போனோம். உச்சநீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் என்ன சொன்னாங்கன்னா, it is the policy matter of the state government. இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடாதுனாங்க. நான் கேட்குறோம் நீதி அரசர்களை பார்த்து, what is policy matter? We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்று துண்டு ரெண்டு, வெட்டொன்று துண்டு ரெண்டு.